ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாள்தோறும் சுறுசுறுப்பாக தைக்க தினமும் 5 நிமிடம் இந்த பயிற்சி எடுத்தால் போதும். இந்த பயிற்சி என்னென்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக கேளுங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி லைக் பண்ணிவிட்டு அப்படியே கூடவே ஹைப் பண்ணிவிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ மெயினாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா, கடையில் தைக்கிற பெண்களை விட வீட்டில் தைக்கக்கூடிய பெண்கள் பெரும்பாலும் சொல்கிறது என்ன அப்படின்னா, தினமும் எங்களால் சுறுசுறுப்பாக தைக்க முடியலங்க, ஆனால் எனக்கு அதிகமாக ஆர்டர்ஸ்லாம் வருது, கஸ்டமர் கேட்கக்கூடிய நேரத்தில் எங்களால் கரெக்ட் டைமுக்கு தைச்சி தர முடியல, அப்போ எங்களுக்கு எதனால் அந்த சுறுசுறுப்பு வரல? இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்குலாம் கை கால் வலி, பேக் பெயின் எதுவும் இருக்காது, இருந்தாலும் அந்த மிஷினில் உட்காந்து இன்ட்ரெஸ்ட்டாக தைக்கிற ஒரு ஆர்வங்கிறது இருக்காது. மிஷின்கிட்ட போனாவே அப்புறம் தைச்சிக்கலாம், நாளைக்கு தைச்சிக்கலாம், அடுத்த நாள் தைச்சிக்கலாம் அப்படிங்கிற ஒரு தள்ளி போடுற பழக்கம் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குது. ஒரு சிலர் நினைப்பீங்க, நமக்கு மட்டும்தான் அந்த பிரச்சனை இருக்கா, டைலரிங் ஒர்க் நிறைய பேர் நல்லா சுறுசுறுப்பாக தைக்கிறாங்களே, நம்ம மட்டும் ஏன் இப்படி சோம்பேறித்தனமாக இருக்கும்னு நினைப்பீங்க. எல்லாருக்குமே பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ என்னை உட்பட சொல்கிறேன், அந்த சோம்பேறித்தனங்கிறது ஒரு சில டைமில் அனைவருக்குமே வரும். இப்போ எனக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா டெய்லியும் இல்லாட்டினாலும் என்னைக்காவது ஒரு நாள் நானும் நினச்சிருக்கேன். இப்போ ஒரு காலையில் 10 மணிக்கு வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு மிஷினில் தைக்கலாம் ஆர்வத்தோடு அப்படின்னு நினைப்பேன். சரி 12 மணிக்கு தைச்சிக்கலாம், சரி ஈவினிங் தைச்சிக்கலாம், 4-5 மணி வாக்கில் தைச்சிக்கலாம், நைட்டு தைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் ஃபுல்லுமே மிஷினில் உட்காராமல் அதுக்கு அடுத்த நாள் தைச்சதெல்லாம் இருக்குது. அப்போ எல்லாருக்குமே இதே போல் இருக்குது. அப்போ இதே போல் சூழ்நிலைகள் வரும் பொழுது நம்ம ஒரு சில பயிற்சிகள் எடுத்து தான் இதை நம்ம வந்து சரி பண்ண முடியும். இப்போ மெயினாக வந்து பார்த்திங்க அப்படின்னா, இப்போ கஸ்டமர் வந்து நம்மக்கிட்ட இப்போ ஒரு திங்கக்கிழமைன்னு வச்சுக்குவோம். திங்கக்கிழமை ஒரு 10 லைனிங் ப்ளவுஸ் எடுத்துகிட்டு வராங்க. எனக்கு இதே போல் குரூப் சாரிங்க, நாங்கள் எல்லாம் சேர்ந்து எடுத்திருக்கோம். கஸ்டமர் ஒரு 4-5 பேர் சேர்ந்தே கூட வருவாங்க. எனக்கு ஒரு 4 நாள் டைமில் கொடுங்க. இப்போ திங்கக்கிழமை காலையில் கொடுக்குறாங்கன்னா எனக்கு வெள்ளிக்கிழமை காலையிலக்குள்ளே இந்த ப்ளவுஸ் ஒரு 4 நாளையில் எல்லாமே இந்த 10 ப்ளவுஸும் எங்களுக்கு முடிச்சு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அப்போ நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஆர்வத்தோடு வாங்குவோம். இப்போ ஒரு ப்ளவுஸுக்கு இப்போ எல்லா ஏரியாலையும் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளவுஸுக்கு சர்வசாதாரணமாக நம்ம 100 ரூபா வாங்குகிறோம். லைனிங் ப்ளவுஸ்னால் 200 ரூபா வாங்குகிறோம். இதே ஒரு சில கிராம பகுதியில் தான் நம்ம 80 ரூபா, 90 ரூபா இதே போல் வாங்குறாங்க. லைனிங் ப்ளவுஸுக்கு 170, 180லாம் வாங்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம என்ன நினைப்போம், 10 லைனிங் ப்ளவுஸ் தைச்சி கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு 2000 ரூபாய் கிடைக்குது. அப்போ 4 நாளையில் நம்ம 2000 ரூபாய் தைச்சிடலாம், வர வாய்ப்பை நம்ம விடக்கூடாது அப்படின்னு சொல்லி அதை ஆர்வத்தோடு வாங்கிடுவோம். கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஸ்டிச் பண்ணி கொடுக்குறேங்க, 10 லைனிங் ப்ளவுஸ் தானே, நம்ம ஒரு கணக்கு பண்ணுவோம். 4 நாள் டைம் சொல்லியிருக்காங்களே, ஒரு நாளைக்கு 3 ப்ளவுஸ் தைச்சா கூட அப்போ ஒரு நாளைக்கு 3, 2 நாளையில் 6 ப்ளவுஸு, 3 நாளையில் 9 ப்ளவுஸு, அப்போ 4 நாளைக்கு 12 ப்ளவுஸே நம்மளால் தைக்க முடியுமே, அசால்ட்டாக தைச்சி கொடுத்துடலாமே அப்படின்னு ஒரு கணக்கு பண்ணி நம்ம வாங்கிடுவோம் கஸ்டமர்கிட்ட இருந்து. அப்போ ஆர்வத்தோடு வாங்கிடுவோம். கஸ்டமர் போன பிறகு பார்த்தீங்க அப்படின்னா அதே ஆர்வம், அந்த உடனே அந்த ப்ளவுஸை தைக்கணும், அதை கட் பண்ணணும், தைக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் வராது. அதான் 4 நாள் டைம் இருக்குது அப்படின்னு சொல்லி வாங்கி ப்ளவுஸை வாங்கி வச்சுருவோம்.
வாங்கி வச்சுட்டு நம்ம என்ன யோசிப்போம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சரி இந்த ப்ளவுஸ் வந்து நம்ம வெள்ளிக்கிழமை தான் அர்ஜென்ட் ப்ளவுஸ் கொடுத்தாகணும். இப்போ திங்க செவ்வாயில் நம்ம எந்த ப்ளவுஸ் வந்து அர்ஜென்ட்டாக தரணுமோ அதை தான் நம்ம தைக்க தொடங்குவோம். அப்போ அந்த திங்கள் செவ்வாயில் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு அந்த மீதி இருக்கக்கூடிய டைமில் 1 2 கஸ்டமர் வந்து திங்கக்கிழமை கேட்டவங்க வந்து செவ்வாய்க்கிழமை கேட்டவங்க வந்து இப்படி நம்ம ஸ்டிச் பண்ணுவோம். ஆனால் பார்த்தீங்கன்னா அப்போ அந்த டைமில் அந்த கஸ்டமர் வரமாட்டாங்க, துணி வாங்கவே வரமாட்டாங்க. எனக்கு திங்கக்கிழமை வேணும் செவ்வாய்க்கிழமை வேணும் அப்படின்னு சொன்ன கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நம்ம தச்சும் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு நாள் தான் வருவாங்க. அப்போ நமக்கு இதில் 2 நாள் வந்து டைம் வந்து வேஸ்ட் ஆயிரும். நம்ம அப்போ அதே போல் டைம்லலாம் முக்கியத்துவம் இந்த ப்ளவுஸ்க்கு கொடுக்க மாட்டோம். அப்போ 2 நாள் முடிஞ்ச உடனே இப்போ பார்த்தீங்கன்னா திங்கள் செவ்வாய் போயிடுச்சா புதன்கிழமை தான் அந்த கிளாத்தையே நம்ம கையில் எடுப்போம். இப்போ கஸ்டமர் அர்ஜென்ட்டாக இப்போ குரூப் சரியாக கொடுக்குறாங்க அப்படின்னா 4 நாள் 5 நாள் டைம் கொடுத்தாங்கன்னா 2 நாள் அப்படி இப்படியும் உழைப்பிட்டு சரியாக வந்து அந்த புதன்கிழமை எடுக்கிறோன்னு வச்சுங்க. புதன்கிழமை அர்ஜென்ட்டாக கட் பண்ணி நம்ம தைக்கலாம் அப்படின்னு எடுத்தோம் அப்படின்னா சரி புதன்கிழமை ஒரு 5, வியாழக்கிழமை ஒரு 5, கரெக்டாக நம்ம வெள்ளிக்கிழமை காலையில் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் ப்ளவுஸை கட் பண்ண எடுக்கிறோம். அப்போ அந்த டைமில் பார்த்தா என்ன பண்ணுவாங்க, அது சீசன் டைமாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம தைக்காத துணிக்கும் ஆள் வருவாங்க. ஒரு மாதம் 2 மாதத்துக்கு முன்னாடி கொடுத்தவங்களாம் அப்போ தான் வந்து எனக்கு அர்ஜென்ட்டாக தைச்சி கொடுங்க, இது எனக்கு கொடுத்தே தான் ஆகணும் அப்படிம்பாங்க. அப்போ நம்ம இதே போல் அர்ஜென்ட் ப்ளவுஸ் இருக்குன்னு சொன்னாலும் அவங்க புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. ஒரு மாதத்துக்கு முன்னாடி கொடுத்து நான் இப்போவா கொடுத்தேன், நான் கொடுத்து எவ்வளோ நாளாச்சு, நீங்கள் தைக்கலைன்னா நாங்கள் என்ன பண்ண முடியும், அப்போ எனக்கு இந்த வெள்ளிக்கிழமையே தான் வேணும் அப்படிம்பாங்க. அப்போ நமக்கு என்ன ஆகிடும், நம்ம 10 ப்ளவுஸாக இருக்கிறது ஒரு 14 ப்ளவுஸு 16 ப்ளவுஸு. அப்போ பழைய கஸ்டமர்லாம் வந்து ஒரு கஸ்டமராக கேட்பாங்க, 2-3 பேர் சேர்ந்து கேட்டாங்க அப்படின்னா நமக்கு ஒரு 15 16 ப்ளவுஸ் ஆகிடும். அப்போ அந்த டைமில் நம்ம எப்படி தைக்கணும், அப்போ எப்படி நம்ம பிளான் பண்ணணும், அப்போ நம்ம என்ன பயிற்சி எடுக்கணும், அப்போ நம்ம எப்பவும் உடல் வலிமை மட்டும் அந்த டைமில் நமக்கு பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு உடல் வலிமை இருக்கோ நம்ம மனசு உற்சாகமாக இருந்தால் தான் நம்ம எப்பவும் தைக்க முடியும். அப்போ நம்ம உடலையும் ஆரோக்கியமாக பார்த்துக்கணும். அதே போல் நம்ம மனசுக்கு நம்ம கண்டிப்பாக எனர்ஜி கொடுக்கணும். நீங்கள் 5 ப்ளவுஸ் உங்களால் தைக்க முடியுது அப்படின்னா எப்படி எனர்ஜியாக எந்த அளவுக்கு இருக்கீங்களோ, நீங்கள் 7 லைனிங் ப்ளவுஸ் தைக்கணும் அப்படின்னு முடிவு எடுத்துட்டீங்க அப்படின்னா அதிகமாக எனர்ஜி மனசுக்கு கண்டிப்பாக தரணுங்க. அப்போ மட்டும்தான் உங்கள் மனசுக்குள்ளே ஒரு வைராகியங்கிறது கண்டிப்பாக இருக்கணும். என்னால் தைக்க முடியும், 7 ப்ளவுஸ் கண்டிப்பாக நான் தைக்க முடியும் அப்படின்னு நம்ம மனசுக்குள்ளே நினச்சி முயற்சி பண்ணணும். அப்போ முயற்சி பண்ணியும் நம்மளால் டயர்டாக சோர்வாக இருக்கும் பொழுது தான் அதே போல் டைமில் என்னால் முடியாது, இன்னுமே என்னால் மிஷினில் உட்காந்து தைக்க முடியாது, ரொம்ப சோர்வாக இருக்குது, நான் ரெஸ்ட் எடுக்க போகிறேன் அப்படின்னு நீங்கள் மனசில் நினைக்கும் பொழுது அந்த டைமில் ஒரு சில பயிற்சி எடுக்கணும். அப்போ நம்ம ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு நினச்சி நம்ம ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம்லாம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஓய்வு எடுத்துகிட்டு நம்ம செய்யலாம் அப்படின்னு நினச்சோம்னா நம்ம கஸ்டமர் கேட்குற டைமுக்கு தர முடியாது. அப்போ அந்த டைமில் என்ன பண்ணணும் அப்படின்னா நான் என்ன பயிற்சி செஞ்சேன் அப்படிங்கிறத இப்போ உங்ககிட்ட நான் சொல்கிறேன். நானும் அப்படி தான், சரி இனிமேல் நம்மளால் ஸ்டிச் பண்ணவே முடியாதாட்டுக்கு 5 ப்ளவுஸ் தைச்சோம், ரொம்ப டயர்டாக சோர்வாக இருக்கே அப்படின்னு சொல்லி மறுபடியும் நான் முயற்சி பண்ணும் பொழுது மிஷின்கிட்ட கண்டிப்பாக மிஷினை விட்டே நம்ம ஏந்திரிச்சிடலாம், ரொம்ப அசதியாக இருக்கே அப்படின்னு நான் நினச்சேன். சரி, எதுக்கும் இதே போல் ஒரு முயற்சி பண்ணுவோம், நம்ம மிஷினை விட்டு எழுந்திரிக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு 1 2 3ன்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ண தொடங்கினேங்க. நம்ம எப்படியும் நம்ம மனசுக்குள்ளேயே ஒரு 100 எண்ணுவோம். அது வரைக்கும் நம்ம மிஷினில் உட்காந்து ட்ரை பண்ணுவோம். 1லேருந்து ஒரு 100 வரைக்கும் எண்ணிட்டே பொறுமையாக 1 2 3 அப்படின்னு சொல்லி பொறுமையாக 1 2 3 4 5 அப்படின்னு சொல்லி பொறுமையாக நம்ம மனசில் நினச்சிக்கிட்டே தச்சு பார்ப்போம். இது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுதோ, இது ஒரு பயிற்சி தானே, நம்ம இந்த பயிற்சி எடுத்து பார்ப்போம், இது சக்ஸஸ் ஆகுதா என்னன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டயர்டு இருக்கிறப்பயே முயற்சி தான் பண்ணினேன். அப்படி முயற்சி பண்ணும் பொழுது நம்ம அதே போல் நீங்கள் முயற்சி பண்ணும் பொழுது உங்கள் மனசு ஃபுல்லும் எதில் இருக்கணும் அப்படின்னா தைக்கணும். அந்த சிந்தனை வந்து அப்படியே நம்ம மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிட்டே நீங்கள் தைக்கும் பொழுது அப்போ நமக்கு என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்குள்ளே இருந்த ஒரு சோர்வு, டயர்டு எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய தொடங்கும். அப்போ நம்ம தொடர்ச்சியாக தச்சுக்கிட்டே இருக்கும் பொழுது நான் 100 எண்ணி நான் பொறுமையாக அதே போல் எண்ணி நான் முடிக்கும் பொழுது பேக் பார்ட்டு தைச்சி முடிச்சிட்டேன், ஃப்ரண்ட் பார்ட்டையும் டாட்டும் தைச்சி முடிச்சிட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா சரி இது நல்ல ஐடியாவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் எனக்கு லைட்டாக கொஞ்சம் சுறுசுறுப்பு வர தொடங்குச்சு. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு 200 என்னென்ன 200 எண்ணி முடிக்கிறதுக்குள்ளே பட்டி கிளாத்து, கொக்கி பட்டி, வி பட்டி எல்லாமே ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். அடுத்து ஒரு 300 மனசுக்குள்ளேயே பொறுமையாக நினச்சி நினச்சி நான் அப்படியே ஸ்டிச் பண்ணும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா கை தச்சு ஷோல்டர் எல்லாமே நெக்கிலேருந்து எல்லாமே முடிச்சுட்டு ஒரு 500 என் மனசுக்குள்ளேயே நான் நினச்சி நினச்சி தைக்கும் பொழுது என்ன ஆச்சு அப்படின்னா நான் ஃபுல் ப்ளவுஸுமே டோட்டலாகவே முடிச்சிட்டேன். அப்போ எனக்குள்ளே வந்து அந்த எப்படி தான் அந்த ஒரு ப்ளவுஸ் தைச்சேன் அப்படிங்கிறதே எனக்கு நினப்பே இல்லை. அதே போலயே நம்ம எண்ணங்கள் எதில் நம்ம கவனம் ஃபுல்லும் வந்து அப்போ நம்ம தைக்கிற எண்ணம் அந்த நம்பரை சொல்லிக்கிட்டே நம்ம இந்த ப்ளவுஸை தைச்சி முடிக்கணும் அப்படின்னு மனசில் நினைக்கும் பொழுது அப்போ அந்த எண்ணங்கள் என்ன பண்ணுது அப்படின்னா ஒரு உற்சாகத்தை கொடுக்குது, ஒரு சுறுசுறுப்பை கொடுக்குது. அப்போ நம்ம ஈஸியாக அந்த ப்ளவுஸ் எப்படி தான் தைச்சேன்னே தெரியாது, நம்ம அவ்வளோ சீக்கிரம் தைச்சிட்டோமா. அப்போ நீங்கள் இப்போ டைமை பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரத்தில் தைக்கக்கூடிய ஒரு லைனிங் ப்ளவுஸை ஈஸியாக ஒரு 20 நிமிஷத்துலேயே தைச்சி முடிச்சிருப்போம். அப்போ நம்ம எண்ணம், நம்ம மனசு எண்ணம் எந்த அளவுக்கு உற்சாகமாக இருக்கோ அதே போல் தான் நம்ம செயலில் எவ்வளோ ப்ளவுஸ் வேணாலும் தைக்கலாம். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், ஒவ்வொருத்தரும் மனசில் கண்டிப்பாக உங்களால் முடியுங்கிற ஒரு நம்பிக்கையை கண்டிப்பாக வளர்த்துக்குங்க. இந்த பயிற்சி கண்டிப்பாக நீங்கள் எடுத்து பாருங்கள். உங்களால் வந்து எந்த டைம் தேவையில்லை, ஒரு 5 நிமிஷம் மட்டும் பண்ணுங்கள் போதும். இதே வந்து நீங்கள் எப்பப்பெல்லாம் மிஷினில் உட்காருறீங்களோ அப்போல்லாம் நீங்கள் சொல்லவே தேவையில்லை. நான் சொல்கிறது இது எப்போ சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ரொம்ப சோர்வாக இருக்குது, எனக்கு சோம்பேறித்தனமாக இருக்குது, மிஷின்கிட்ட உட்காந்தாவே ரொம்ப மலப்பாக இருக்குது அப்படின்னு உங்களுக்குள்ள மனசுக்குள்ளே ஒரு எண்ணம் வருது பார்த்தீங்களா? அப்போ அந்த எண்ணம் வரும் பொழுது மட்டும் இந்த பயிற்சியை செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இது வந்து பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன். எதுவுமே ட்ரை பண்ணனா மட்டும்தான் தெரியும். அந்த முயற்சி பண்ணும் பொழுது தான் இது நமக்கு ஒர்க் அவுட் ஆகுதா ஆகலையா அப்படின்னு. அப்போ என்னால் தைக்கவே முடியல அப்படிங்கிறப்ப இந்த பயிற்சியை நீங்கள் எடுத்து பாருங்கள். எதுவாக இருந்தாலும் ஒரு 5 நிமிஷம் தாங்க. இப்போ நமக்கு தூக்கம் வர மாதிரி இருக்கா, அப்போ ஒரு 5 நிமிஷம் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிவிட்டு வேறு ஏதாவது ஒரு ஒர்க்கு, ஏதாவது வீட்டு வேலை ஏதாவது பார்க்கும்பொழுது தூக்கம் கலைஞ்சிரும். எப்பவும் 5 நிமிஷம் தான் எதுவுமே நமக்கு கஷ்டமாக இருக்கும். அந்த 5 நிமிஷத்தை நம்ம கட்டுப்படுத்த தொடங்கணும் அப்படின்னாவே நமக்கு சுறுசுறுப்புங்கிறது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அது இல்லாத உங்களுக்கு அதுவும் வந்து அந்த பயிற்சி கண்டிப்பாக பண்ணி பாருங்கள். இது ரெண்டாவது இன்னொரு பயிற்சி சொல்கிறேன். இப்போ உங்களுக்கு ரொம்ப சோர்வாக இருக்குது, டயர்டாக இருக்குது, எனக்கு வந்து மிஷினில் எனர்ஜியாக நான் தைக்கணும் அப்படின்னா நல்லா உங்களுக்கு பிடிச்ச சாங்ஸ், எத்தனை ஒரு சாங்ஸ், ஒரு 4 சாங்ஸ் முடிகிற வரைக்கும் நான் மிஷினை விட்டே எழுந்திருக்க மாட்டேன். நல்லா சுறுசுறுப்பாக இருக்கிற சாங்ஸை ஒரு 4 சாங்ஸ் நான் கேட்டுக்கிட்டே நான் ஸ்டிச் பண்ண போகிறேன். இந்த 4 பாட்டு முடிஞ்சால் தான் நான் மிஷினை விட்டு எழுந்திருப்பேன் அப்படின்னு சொல்லி அது ஒரு 5 நிமிஷம் பயிற்சி எடுத்து பாருங்களேன். அப்போ நீங்கள் தொடர்ந்து ஸ்டிச் பண்ணும்பொழுது அந்த பாட்டை கேட்டுக்கிட்டே நீங்கள் தொடர்ந்து ஸ்டிச் பண்ணும் பொழுது உங்களுக்கு அசால்ட்டாக நீங்கள் தைச்சிருவீங்க. ப்ளவுஸ் வந்து தைச்ச ஒரு மலப்புத்தன்மையே இருக்காது. நம்ம தான் தைச்சோமா அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். அது வந்து உங்களுக்கு ஒரு ஈஸியான பயிற்சி தான் நான் சொல்கிறது. அதுக்கடுத்து நீங்கள் என்ன பயிற்சி எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம தொழிலில் நம்ம மேலும் மேலும் வளர்ச்சி அடையணும், தினமும் சுறுசுறுப்பாக நம்ம தைக்கணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக காலையில் தூங்கி எழுந்திரிச்சிட்டு இப்போ ஒரு 6 மணிக்கு எழுந்திரிக்கணும்னா வீட்டு வேலைகள்லாம் ஒரு சின்ன சின்ன வேலைகளை ஒரு 7 மணிக்கெலாம் முடிச்சுட்டு, அல்லது உங்களுக்கு 5 மணிக்கு எழுந்திரிக்க பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் காலையில் எழுந்திரிச்சு பல்லெல்லாம் விளக்கிட்டு கண்டிப்பாக நீங்கள் ஒரு நோட்டு பேனால் கண்டிப்பாக எழுதுங்க. நான் வந்து இன்னைக்கு 5 ப்ளவுஸ் தைப்பேன், கண்டிப்பாக என்னால் தைக்க முடியும், நான் தையல் தொழிலில் சாதிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு 5 நிமிஷம் அந்த தையல் சம்மந்தப்பட்டதை மட்டும் நினச்சிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் நோட்டில் எழுதுறது மட்டும் இல்லை, நல்லா 5 நிமிஷம் கண்ணை மூடி நல்லா தியானம் மாதிரி பண்ணுங்க. தையல் தொழிலை சம்மந்தப்பட்டது எப்படி எப்படிலாம் இந்த தொழிலை நம்ம டெவலப் பண்ணலாம், எப்படி எப்படிலாம் இந்த தொழிலை அடுத்த கட்டத்துக்கு கொண்டுட்டு போக போகிறோம், இந்த தொழிலில் நான் வெற்றி அடையணும்னா நான் என்ன பண்ணணும், அடுத்த கட்ட முயற்சி நான் என்ன எடுக்கணும் அப்படின்னு சொல்லி 5 நிமிஷம் வேறு சிந்தனை எதுவுமே இருக்கக்கூடாது. தையல் சம்மந்தப்பட்ட சிந்தனை மட்டும்தான். தினமும் இதே மாதிரி நீங்கள் 5 5 நிமிஷம் நீங்கள் இதே போல் நினச்சிக்கிட்டே இருக்கணும். அப்படி நீங்கள் இருந்தீங்கன்னா மட்டும்தான் தையல் தொழிலில் உங்களுக்கு ஆர்வம் வரும். நானும் தொழில் கற்றுக்கிட்டேன், ஏதோ தைச்சேன், ஏதோ செய்கிறேன் அப்படின்னு நீங்கள் பண்ணுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு தள்ளி தள்ளி போடுற நினப்பு வந்துக்கிட்டே இருக்கும். தொடர்ச்சியாக நம்மளால் மிஷினில் வந்து ஆர்வத்தோடு செயல்பட முடியாது. ஒரு சிலர் வந்து நீங்கள் கேட்பீங்க, சாங்ஸ் கேட்டுக்கிட்டே தைச்சா மட்டும் எனர்ஜி வருமா? நம்ம 1 2 3 100 எண்ணிக்கிட்டே நம்ம மனசில் நினச்சிக்கிட்டே தைக்கும் பொழுது மட்டும் உடல் எனர்ஜிங்கிறது வந்துருமா? அப்போ மட்டும் அதிக ப்ளவுஸ் தைக்க முடியுமா? 5 நிமிஷம் பயிற்சி பண்ணுறதுனால என்ன நம்மளால் முடியும் அப்படின்னு நினைப்பீங்க. நான் வந்து உங்களை நாள் முழுக்க வந்து இந்த பயிற்சி பண்ண சொல்ல, ஒரு நாளைக்கு 5 5 நிமிஷம் தான் உங்களுக்கு. அதுவும் எப்போ வந்து சோம்பேறித்தனமாக உற்சாகம் இல்லாமல் இருக்கீங்களோ அப்போ மட்டும் 5 நிமிஷம் பயிற்சி பண்ணுங்கள். உங்களுக்கு உற்சாகமாக இருக்கிறப்ப இந்த பயிற்சி தேவையில்லை. நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, உங்களுக்கு எப்பப்பெல்லாம் டயர்டாக இருக்கோ, வேலை அதிகம் இருந்து உங்களால் மிஷினில் உட்கார முடியாமல் ரொம்ப வந்து ரிஸ்க் எடுத்துக்கிட்டு உங்களுக்கு இன்னுமே முடியவே முடியாது, தைக்கவே முடியாது அப்படின்னு நினைக்கும் பொழுது இந்த பயிற்சியை எடுத்து பாருங்கள். அப்போ நீங்கள் எடுக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களால் மிஷினில் ஆர்வமாக செயல்பட முடியும். முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய எனர்ஜியை வந்து இப்போ ஒரு சில கஸ்டமர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக தர, இப்போ ரொம்ப எனக்கு இந்த கஸ்டமர் தெரிஞ்சவங்க, ரொம்ப இவங்க பழக்கமானவங்க, ரொம்ப சொந்தக்காரங்க, இதே போல் சொல்லி சீசன் டைமில் இதே போல் நல்ல சீசன் டைமாக இருக்கும். அப்போ அந்த பாக்கி சொல்கிற கஸ்டமர்கிட்டலாம் நீங்கள் வேலையை வாங்கி அவங்கக்கிட்ட ஒரு 4 ப்ளவுஸ் தைச்சி ஃபுல் எனர்ஜி நீங்கள் போட்டு ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு அவங்க பாக்கி தரா, அவங்க வந்து அமௌண்ட் வந்து ஒரு சிலர் பார்த்திங்கன்னா இப்போ ஒரு 1000 ரூபாய் நம்ம ஸ்டிச் பண்ணி முடித்து அமௌண்ட்டு வருது அப்படின்னா ஒரு ஃபேமிலிக்கே ஒரு சொந்தக்காரங்க தெரிஞ்சவங்களுக்கு தைச்சி கொடுக்குறீங்கன்னா அவங்க 400 கொடுப்பாங்க, அப்புறம் ஒரு 200 கொடுப்பாங்க, அப்புறம் ஒரு 300 கொடுப்பாங்க. இதே போல் கஸ்டமர்லாம் வந்து அவங்கக்கிட்டலாம் டைம் வேஸ்ட் பண்ணி வாங்கி அப்போ ரிஸ்க் எடுத்து பண்ண வேணாம்னு தான் சொல்கிறேன். அப்போ நீங்கள் இப்போ ஒரு சிலர்லாம் இதே போல் தான் உடல் எனர்ஜியை செலவு செஞ்சிட்டு இருக்காங்க. பாக்கி அமௌண்ட்டே தரமாட்டாங்க. அப்போ இந்த தையல் தொழில் மேலேயே வெறுப்பாக பேசுவாங்க, வந்து எவ்வளோ தான் தைச்சாலும் பாக்கியாக போகுது. இதே புது கஸ்டமர்லாம் அப்படி சொல்ல மாட்டாங்க. ஒரு சிலர் கரெக்டாக கொடுக்குறவங்களும் இருக்காங்க. அதனால் எந்தெந்த கஸ்டமர் வந்து உங்களுக்கு தெரியும் இவங்களுக்கு நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுத்தா அமௌண்ட்டு கரெக்டாக வந்துடும். ஒரு சிலர் பாக்கி சொல்லுவாங்க, அதே ஒரு வாரத்துக்குள்ளே ஒரு 4 நாளைக்குள்ளே வீடு தேடி கரெக்டாக கொடுக்குறவங்களும் இருக்காங்க. அதனால் நம்ம உழைப்பை போடுறோம் அப்படின்னா அதுக்கான வருமானங்கிறது நம்ம ஒவ்வொருத்தருக்குமே வரணும். அதுக்காக தான் நான் அந்த பயிற்சியெல்லாம் எடுத்து இவ்வளோ ரிஸ்க் எடுத்து தைக்கிறோம் அப்படின்னா நமக்கு வருமானம் வரணும், இந்த தையல் தொழிலை சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னா. அப்போ நான் சொல்கிற இந்த 3 பயிற்சி இப்போ உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஒரு சின்ன சின்ன பயிற்சி தான். 5 நிமிஷம் நீங்கள் காலையில் நல்லா வந்து தையல் சம்மந்தப்பட்டதை நல்லா நினச்சி பாருங்கள். நல்லா எப்படிலாம் நம்ம தைக்கலாம், எப்படிலாம் பிளான் பண்ணுங்கள். எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் நீங்கள் பிளான் பண்ணணும். இத்தனை மணிக்குள்ளே இந்த வேலையை நான் முடிப்பேன், இத்தனை மணிக்குள்ளே இந்த ப்ளவுஸை நான் தைப்பேன், இத்தனை மணி டு இப்போ நைட்டு மணி ஒரு 9 to 10 ஒரு 2-3 ப்ளவுஸ் நான் நைட்டே கட் பண்ணி வச்சுருவேன். நாளைக்கு தைக்கிறது நான் நைட்டு ஒரு 2 மணிக்கு ஒரு 2 ப்ளவுஸ் வந்து ஒரு 9 to 10 ஒரு 3 ப்ளவுஸ் 4 ப்ளவுஸ் உங்களுக்கு எப்படி கைவாட்டம் வருதோ அதுக்கு தகுந்தபடி நான் கட் பண்ணி வச்சுருவேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் எப்பயுமே திட்டம் போடணும். அப்படிலாம் நீங்கள் திட்டம் போட்டிங்கன்னா மட்டும்தான் நம்ம தையல் தொழிலை அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். எதுவுமே நம்ம திட்டம் பண்ணாமல் நம்ம எடுத்த உடனே சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு ஆக முடியாது. நிறைய பேர் தையல் தொழிலை குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. முடியல, இந்த தொழில் செஞ்சால் வந்து பேக் பெயின் வருது, இதில் வந்து உடல்நலம் பாதிக்குது அப்படின்லாம் சொல்லி நிறைய பேர் தொழிலை விடுறீங்க. எதனால் அப்படிங்கிறது தெரியல. இப்போ அப்படிலாம் நம்ம நினச்சோம் அப்படின்னா யாருமே டெய்லரிங் ஒர்க் வந்து தொடர்ச்சியாக செயல்பட முடியாது. இப்போ 20 வருஷம், 25 வருஷம், 30 வருஷம்னு ஒவ்வொருத்தரும் செயல்படுறாங்க அப்படின்னா அதுக்கெல்லாம் ஒரு சில பயிற்சி எடுத்திருப்பாங்க. அதனால தான் எனக்கு தெரிஞ்ச ஒரு சில பயிற்சியை நான் உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். அதை முயற்சி பண்ணி பாருங்கள். முயற்சி பண்ணி பலன் அளிக்குதான்னு அதை முதல்ல பார்த்துட்டு தான் எதுவுமே பேசணும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதே போல் நீங்களும் வந்து முயற்சியும் செய்யுங்க. முயற்சி செஞ்சு முடியல அப்படின்னா கண்டிப்பாக நான் சொன்ன பயிற்சியை பண்ணுங்கள். தையல் தொழிலில் நிறைய சக்ஸஸ் பண்ணலாம், சாதிக்கலாம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு இன்னொரு உற்சாகமான வீடியோவில் பார்ப்போம். பாய் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.